சொல் பண்ண. உய்யாத்தாங்கிறது யார் பட்டா நம்மளுக்கு? அது என்ன தெய்வம் நம்மளுக்கு? குலதெய்வம்.
குலதெய்வம் நம்ம அது பூர்வீகமாக நம்மகிட்ட இருக்குது.
ம் ம்
பூர்வீகமாக இன்னைக்கு நேரத்தில் ஏழு வயசுக்கு அப்பாட்ட காலத்துக்கு முன்னே பிடிச்சிருக்குது.
ஆ
அது
நீ பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே உய்யாத்தா வந்து கொண்டாடுற.
ஐயா தான் நம்மகிட்ட இருக்குது.
ம்.
அது கொஞ்ச நாளாக அவனை நல்லா வாழ வச்சு.
சாமி பேர் என்ன? உய்யாத்தா, உய்யாத்தா அம்மாளா?
ஆமாம்,
உய்யாத்தா, உய்யாத்தா அம்மாள், நாய் மூணு பேர் இருக்கிறாங்க. இப்போ எப்படி வந்து உய்யாத்தா வந்து நாய்க்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க? உய்யாத்தா அம்மாள் வந்து நாய்க்கர், அந்த பெண்ணாக இருக்கிற பொண்ணு வந்து வடுவு பொண்ணு.
நாய்க்கு புள்ள வடு பொண்ணு. அதே மாதிரி நம்ம வடுவு பொண்ணுங்க மாதிரி தீப்பாஞ்ச கொல்லி அது ஒரு வடுவு பொண்ணு.
சரி, வடுவு பொண்ணு இருக்குது பாட்டா.
இருக்க தீப்பாஞ்ச கொல்லி இருக்குது.
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அது வந்து நாய்க்கர் பொண்ணு. இப்போ நம்ம வந்து மேலே தெருவில் நம்ம வந்து பல்லனாக இருக்கிறோம், நாயனூரில் பல்லனாக இருக்கிறோம். பல்லனுக்கு நாய்க்கருக்கு எப்படி சம்மந்தம்? அவங்க நாய்க்கர்.
சம்பந்தம் தேடு பாட்டில் அவங்க தேடிக்கிட்டாங்க.
ஆ, இந்த அம்மா வந்து நாய்க்கர் பொண்ணா?
ஆமாம், நாய்க்கர் பொண்ணு
நாய்க்கர் பொண்ணு. அப்போ அவர் வந்து என்ன ஜாதியில் இருக்கார்? அவர் அவர் உய்யாத்தா.
யாரு? அப்போ நம்ம ஜாதியில் தான் இருக்கேன்.
நம்ம இவர் வந்து பள்ள ஜாதி, அந்த அம்மா வந்து நாயக்கர், நாயக்கர் பொண்ணு.
ம், நாய்க்கு பொண்ணு ஏதோ போக்குவரத்து இப்போ எல்லாம் அவன் ஊருக்கு போன பிள்ளை பொண்ணு பார்த்துக்கிறான், அது மாதிரி பார்த்துக்கிறது தான் பண்ணிக்கிறது தான்.
இவர் வந்து இப்போ இவர் வந்து நம்ம ஜாதி, அந்த அம்மா வந்து நாயக்கர் ஜாதியில் இருக்காரு.
எப்படியும் அந்த பொண்ணை கட்டி தான் ஆகணும். ஒரு கட்டாசுரம் கண் பார்வை பட்டுச்சு.
எப்படி எங்கே போய் பார்க்குறாரு?
கொண்டு கொண்டு போய் போகிறாங்க வியாபாரம்
இவங்க எப்படிப்பட்ட வந்து அவங்க எப்படி பார்க்குறாங்க? வந்து இவர் உய்யாத்தா வந்து உய்யாத்தா அம்மாவை எங்கே பார்க்குறாரு, எப்படி பார்க்குறாரு?
வியாபாரம் கொண்டு போய் விற்க போக வர பார்க்க வியாபாரம் பார்த்துக்கிட்டு சரி இந்த பொண்ணு நம்ம பிடிச்சிருக்குது, இதை எப்படி நம்ம கட்டிடணும்.
சந்தையில் பார்க்குறாரு.
சந்தையில் பார்க்குறாரு. பார்த்து இவர் மனசில் எண்ணிக்கிட்டு கேள்விக்கெல்லாம் போகிறாரு. அப்போ அங்கே போகிற போது அவங்க ஊர் புத்தூர் போகிறாங்க
எங்கே போகிறாரு? ஓ, சந்தையில் பார்த்துட்டு அப்படியே புத்தூருக்கே போயிடுறாங்க.
போடுறாங்க. அப்போ அவங்க அப்பா அம்மாக்கிட்ட போய் அந்த அம்மா சொல்லிச்சான், இவர் என்னை கட்டிக்கிறோம்னு என்னை துரத்திக்கிட்டே கூட வந்துக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னாங்க. அம்மா அவங்க அம்மா என்ன வர வர வரலாறு என்னன்னு தெரியாமல் எப்படிம்மா ஆமாம் சொல்லிட்டு கட்டிக்கிறேங்கிற அப்படின்னு கேட்குற போது அப்போ தான் நம்ம விளக்கத்தை கேட்டாங்களாம். இப்போ ஜாதியில் பல்ல
ஜாதியில் பல்ல
ஜாதியில் பல்ல ஆ வடுவு புள்ள நாய்க்கர் புள்ள அப்படின்னு சொல்லி பண்ணி அவங்க கல்யாணத்தை பண்ணி பண்ணிக்கிட்டாங்க தம்பி.
இதெல்லாம்
அது ஒரு பாவமும் அறியல தம்பி. இப்போ தாலி கட்டி ஒரு பாவமும் அறியல. நீ பாட்டில் வெத்தலை கொண்டு போய் இவன் பாட்டில் வெத்தலை கிள்ளிட்டு வர, இவன் பாட்டில் போகிற வார மேலே அப்படி பண்ணி
ஏப்பட்ட. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் எத்தலை வைக்க போயிட்டாரு, எத்தலை வைக்க கரூருக்கு போயிட்டாரு.
ம்
அதுக்கப்புறம் என்ன பட்டாச்சு?
கரூர் போயிட்டு வெத்தலை விற்றுட்டு வர்றவங்க.
வெத்தலை வித்துட்டு வர்றாரு.
இவன் தினம் இதே மாதிரி ராத்திரிக்கு ராத்திரி சாமத்துக்கே போகிறாங்களே. இவன் காவக்காரன்ட்ட நம்ம தெரியுது, இவன் எங்கனால கொடிக்காலில் தொட்டுட்டான்னா நம்மளை பிடிச்சிக்கிட்டு காவக்காரை பற்றி விடுவானா நம்மளை, இவனை ஏதோ ஒரு வழி பண்ணி விட்டுருணும் அப்படின்னு இந்த காவக்காரெல்லாம் கூடி சேர்ந்து க பண்ணிட்டேன்.
ம். கூடி சேர்ந்து அவரை வெட்டுறதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டாங்க.
வெட்டுறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
சரி.
இவனை விட்டு வச்சிருந்தோம்னா எவனாச்சும் காட்டில் தொட்டான்னா நம்மளை பிடிச்சி உள்ளே போட்டுருவான், காவல் சுதந்திரம் கொடுக்க மாட்டானுங்க அப்படி இவனுக்கு பண்ணிட்டானுங்க.
ம் ம்.
ஏப்பட்டா இப்போ அவங்க வந்து இப்போ இந்த சாமி இவர் யார் பட்டா? இவர் வேலை என்ன அவருக்கு?
இவர் என்ன வெத்தலை வியாபாரி,
வெத்தலை வியாபாரி. வெத்தலை வந்து வயக்காட்டுங்களில் போட்டு இவர் எடுத்துட்டு போய் விற்கிறவர்.
மார்க்கெட்டில் கொண்டு விற்றுட்டு வருவாங்க,
விவசாயம் பண்ணுறாரு, போய் விற்கிறவரும் பண்ணுறாரு. இவரை எதனால் கொல்லணும்னு எல்லாம் இது பண்ணாங்க?
மக்கிரமம் பண்ணுறாங்க. இவன் ராத்திரிக்கு ராத்திரி கொண்டுட்டு வாரியா? ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தனை பார்க்கலாம், பல ராத்திரி வந்துட்டு இருக்கியா? பல ராத்திரி எவனுலையாலும் ஒரு குடிக்கல்ல கை வச்சுட்டான்னா நம்மளை பிடிச்சிருவானே.
ம். அவங்க ஊரை காவல் காக்கிறதுனால இவர் எதனா பண்ணி ஏதோ குற்றம் நடந்துருச்சுன்னா ஊருக்காரங்களை பிடிச்சிருவாங்க.
ஆமாம், அந்த காவு சவுந்தரம் பார்க்குற மாதிரி அவனை பிடிச்சிருவாங்க.
ஆ ஆ.
இது எப்படி போச்சு, இதுக்கு நீ பதில் சொல்கிறான்னு பிடிச்சிருவாங்க.
அதனால் இவரை கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஒரு நாளைக்கு ஒரு தரத்தில் போனால் கேட்ப தெரியாது தம்பி. தினம் தினம் போனால் இவன் தினம் வரானே, இவன் என்ன காரணத்தை வச்சுட்டு வாரியா, யாரை கொள்றதுக்கு வாரியா, என்ன பண்ணுறாங்கிறது நமக்கு ஒரு சந்தேகமாகி போயிருமில்ல.
ம் ம்.
ஒரு நாள் போல் தன்னை நாலு நாளைக்கு இந்த ரூட்டில் வந்தான்னா நீ இவன் என்னத்துக்கு வாரியா போறியா அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிருது.
ஆமாம் ஆமாம். அப்படின்னு அவரை கொல்ல முடிவு பண்ணிட்டாங்க.
ம், கொல்ல முடிவு பண்ணிட்டாங்க.
சரி பட்டா. அதுக்கப்புறம் அந்த
ஒரு நம்ம ரெண்டு நாள் முன்ன பின்ன தான்.
ரெண்டு நாள் முன்ன பண்ண தான் இருக்குது.
ம், ஆமாம்.
கல்யாணம் ஆன சடுதியிலே இப்படி நடந்திருக்குது.
அங்கே உள்ள நாய்க்கிருங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த அம்மா இவன் கட்டணும்னு வந்து ஓடியாட்டம் பண்ணிட்டு கிடக்குறானே, இவனுக்கு நம்ம எப்படி கொடுக்குறது, இவனுக்கு ஒரு வரமுறை வச்சு இவன் இந்த வரமுறை செஞ்சான்னா இந்த அம்மாவை அவனுக்கு கொடுத்துடலாம்.
அது அப்படின்னு சொல்லி அந்த பாறையை உருட்டி போட்டார்.
ஆ, அந்த பாறை கட்டில் புத்தூர் கரட்டிலேயே கட்ட வண்டி கொண்டு நிறுத்தி இருக்குது. இந்த பாறையை ஊட்டி தள்ளிட்டீங்கன்னா இந்த அம்மாவை உனக்கு கொடுத்துட்றேன்.
அது அது பிறகு கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணோன்னா அப்புறம் அந்த கதையெல்லாம் நடக்குது.
கொண்டாந்து நடக்குது.
தினம் எத்தனை மணிக்கு வருவான்? அதுலேருந்து சொல்ல போட்டோம்.
தினம் எத்தனை மணிக்கு? ராத்திரி பத்து மணிக்கு போய் வாங்க.
போவார்,
ஆமாம், பத்து மணிக்கு போவாங்க. அஞ்சு மணி நாலு மணிக்கெல்லாம் வெத்தலை கோட்டை மார்க்கெட்டில் விற்றுவிட்டு, சந்தை மாதிரி தான் மார்க்கெட்டுக்கு விற்றுவிட்டு அஞ்சு மணி நாலு மணிக்கெல்லாம் அப்புறம் கரூர்லேருந்து வந்தால் ரெண்டு மணி நேரம் ஆகாது, ஐநூறு வர வந்துடுவாங்க.
வந்துடுவாங்க வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ எப்படி பட்டா இந்த அம்மாவுக்கு இந்த அம்மா இப்படி என்ன பண்ணாங்க?
இந்த அண்ணன் என்ன பண்ணாங்க, நம்ம புருஷனை காணாமே, தினம் தினம் நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்துடுவார், இன்னைக்கு காணா என்னம்மா வியாபாரம் தெரியல அப்படின்னு இது எந்த யோசனை பண்ணிட்டு உட்காந்துருக்குது. அப்போது இந்த நாய் இப்போ பார்க்குது, என்னடா அந்த ரத்தத்தில் அவனை வெட்டிட்டாங்க பாரு, அங்கே பிறண்டுட்டு இருக்குது நாய்.
ஆ சொல்லு. ஆ.
இந்த அம்மா சிந்திக்குது இங்கே இந்த நம்ம நாய் வந்தது ஒருபாடு தான் இந்த அம்மாவுக்கு அறிகுறி தெரியுது.
ஓ, நாய் அங்கேருந்து வருது, ரத்தத்தில் பிறண்டுட்டு வருது.
வருது வந்து அறிகுறி காட்டி சீலை பிடிச்சி இழுத்து காட்டினோடனே ரத்தத்தை இப்போ நம்ம வெள்ளை நாய் பூரா உடம்பு பூரா ரத்தம்னா என்னன்னு கேட்க முடியும். சொ சொல்லலைன்னா கூட இப்படி சமாளிச்சு சொல்லாது. அது மாதிரி ரத்தத்தை பூசிட்டு வந்து அப்போ தான் சொல்லிச்சு, இந்த மாதிரி புருஷனை வெட்டி கொன்னுட்டாங்க அப்படின்னு அங்கே அறிகுறி சொல்லி
பட்டா. அதுக்கப்புறம் நாய் வந்து இழுத்ததுக்கப்புறம் எங்கே பட்டா போனாங்க?
நிறுத்ததுக்கு உட்பட அப்புறம் அங்கேயே தான் இருக்க உட்காந்துருக்காங்க பாறையிலேயே.
எங்கே அந்த பாறை இருந்து அந்த பாறை கிட்ட போயிடுறாங்க.
அப்போது தான் நாய் அங்கேருந்து வருது, எங்கே அயிலூர்லேருந்து பிறந்து வருது வருது.
அயிலூர்லேருந்து வருது. இந்த அம்மா வீட்டில் இருக்கிறாங்க.
இந்த அம்மா கூட நாய் இல்லை, நாய் தினம் வெத்தலை கோட்டை கூட போயிடும், அவர் கூட போயிடும், அவர் கூடயே வரும்.
அவர் கூட போயிடும். ம் ம்.
அவர் எங்கே வந்து உட்காராரு அங்கே உட்காந்துருக்கு நாய். அப்படி நாய் வருது தான் அந்த ஒரு நாய் அது மாதிரி பண்ணி கொண்டு வந்து சேர்த்துச்சு.
இந்த அம்மா வீட்டில் இருக்கிற அம்மா வந்து நாய் வந்து இழுக்குது, சேலையை பிடிச்சி இழுத்து பாறைக்கு கூட்டிகிட்டு போகுது.
இந்தா கூட்டிகிட்டு போகுது, இந்தா உன் புருஷன் தலை இந்த மாதிரி இந்த இடத்துல வெட்டிவிட்டாங்க அப்படின்னு அறிவுரை சொல்லி வெட்டின தலை அங்கே கிடக்குது, முண்டை அங்கே கிடக்குது.
ஆ. அந்த அம்மா மடிப்பிச்சை கேட்குறாங்க.
மடிப்பிச்சை கேட்குறாங்க, நான் பத்தினியாக இருந்தா நான் பத்தினியாக இருந்தா பத்தி ஏறிட்டு
ம்.
என்ன என் புருஷன் மண்ணு காணும்.
என் புருஷன் மாண்டிருந்தது எனக்கு தெரியல, நாய் குளத்துல தெரியுது. அப்படி மாண்டிருந்தா என் புருஷன் தலை என் முந்தானியில் வந்து விழுகணும் அப்படின்னு முந்தானி விரிச்சது தான் அந்த தலை வந்து முந்தானியில் விழுந்தது. இன்னமும் அந்த தாயா சீலை வேகாமல் இருக்குது, தாலியும் வேகாமல் இருக்குது, எல்லாம் வெந்து போச்சு.
இப்போ பாறைக்கு போயிடுறாங்க. பட்டா பாறைக்கு போய் நின்னுடுறாங்க.
ஆ ம் அங்கே என்ன நடக்குது?
நின்னதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுங்க?
என் புருஷன் இப்போ இந்த நாய் ரத்த குளத்தோடு வந்திருக்குது, என்ன அறிகுறி நடக்குதோ தெரியலையே, எனக்கு அறிகுறி என்னன்னு தெரியணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா கேட்கு கேட்குது. அப்போ நாய் ரத்த குளத்தை பிறந்துட்டு வந்து, அம்மா உன் புருஷனை அயலூரில் வெட்டிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லுது சொல்லுது.
நாய் வந்து சொல்லுது. ஓகே.
சரி, அப்போ என் புருஷன் செத்துட்டாரா? அப்போ நான் உத்தமி பத்தினி ஒரு சொல் வாசையாக இருந்தா என் புருஷன் தலை வந்து என் முந்தானியில் விழுங்குவா பகவான் வேண்டுச்சா.
கிழக்க பார்த்துட்டு நின்று அது மாதிரி இது பண்ணுறாங்க.
ஆமாம், தலை வந்து அயலூரில் இருக்கிற தலை வந்து முந்தானி விழுந்துருச்சு விழுந்துருச்சு.
முந்தா நாள் விழுந்துருச்சு.
சுருட்டி முந்தானி வச்சுட்டு புருஷன் தலை.
ஆ
அப்போ என்ன பண்ணிட்டாங்க, புருஷன் தலை விழுந்துருச்சு, நம்ம இனிமேல் என்ன பண்ண போகிறோம், நாம் இருந்து என்ன சாதிக்க போகிறோம், நமக்கும் புருஷனும் இல்லை, ஒன்றும் இல்லை, நாளும் இல்லை, அம்பும் இல்லை, நாதியும் இல்லை, நம்ம இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நினச்சி ம் சந்தனக்கட்டை குங்குமக்கட்டை வெட்டி இந்த மாதிரி தீ வளர்க்குறா. தீ வளர்த்து முதல்ல புருஷன் தலையை வச்சு தீ வைக்கிது. புருஷன் தலையில் கொல்லி வச்சுட்டாங்க.
ஆ
சரி, நாம் மட்டும் இருந்து என்ன பண்ண போகிறோம், நாமளும் கூட இறங்கிடுவோம் அப்படின்னு ரெண்டாவது இந்த அம்மா இறங்குறான்.
ஆ ஆ
இந்த அம்மா இறங்கி முடிஞ்சது. நாக்குட்டி நின்று பார்த்தது, நமக்கு இப்போ நம்மளை இனிமேல் பால் ஊற்ற கூட நமக்கு ஆள் இல்லையே, நாம் இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு அதுவும் கூட இறங்குது. மூணு ஒக்க மடிஞ்சு மடிஞ்சிட்டாங்க அந்த பாறையிலேயே. அதில் வேகாதது தான்
ஓ, மூணு பேரும் அதே பாதையில் வந்து அவ்வளோதான்.
பாறையிலேயே மடிஞ்சிட்டாங்க.
அந்த பாதையில் தான் சாமி வந்து இதாக வராங்க.
ஆமாம், சாமியாக இருக்காங்க. அதில் வேகாதது தான் அந்த முந்தானி சீலையும் தாலியும். இன்றைக்கி உனக்கு தாலி கட்டினா கூட அந்த முந்தானி சீலையும் அந்த காரையும் எடுத்து தாலி வச்சு தான் நீ பவுன் தாலி செஞ்சால் கூட அதை வச்சு கும்பிட்டு தான் உனக்கு தாலி கட்டுவாங்க.
நம்ம கோயிலில் வந்து நம்மளுக்கு மேலே தெரு ஆளுங்களுக்கு தாலி கட்டணும், அந்த மாதிரி பண்ணுவாங்க.
நம்ம ஆமாம் ஆமாம் நீ பவுனில் தாலி பத்து பவுனுக்கு செஞ்சுட்டு போனீங்கன்னா கூட அந்த காரையும் அந்த வேகாத சீலையும் அதை எடுத்து வச்சு தான் சாமி கும்பிட்டு தான் உனக்கு சீலை வெட்டி கொடுப்பாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேரும், சாமி ரெண்டு பேரும் அந்த நாய் மூணு பேரும் மாண்டு மடிஞ்சிடுறாங்க.
ஆமாம்,
மடிஞ்சதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது? அந்த வந்து தாலியும் முந்தான சேலையும் வந்து பார்த்தீங்கன்னா பாறையிலே கிடக்குது.
ஆமாம், அந்த பாறையிலேயே கிடக்குது.
அதுக்கப்புறம் என்ன நடக்குது?
அதை யாரும் எடுத்து தெய்வமாக வச்சு கும்பிட்றதுக்கு ஆள் இல்லை, கிடக்குது.
அப்படியே கிடக்குது. ஆ
அது ரொம்ப நாளாக இப்போ கிடந்துக்கிட்டு போய் மறுபடியும் என்னடா இது தாலியும் சீலையும் அவன் ஒரு தற்குறியாக பார்த்துருக்கேன், இது சரி நம்ம எடுத்து வச்சு கும்பிடுவோம் வயக்காரன் இதை நம்மளை வாழ வச்சாலும் சரி சாக வச்சாலும் சரி இன்னும் மனசு தாங்காமல் எடுத்து வச்சு அவன் கூட்டி கோட்டை கட்டி மவராசனா கோடீஸ்வரன் வாழ்ந்துருக்கிறான்.
அந்த வயக்க வயக்காரன். ஆ அந்த தாலியை எடுத்து வச்சு அந்த காட்டுக்காரன் கும்பிட்றான். கும்பிட்டோன்னா நல்லா வந்து அவன்
அவன் நல்லாவும் இருந்திருக்கான், ஒரு செல்வாக்காகவும் இருந்திருக்கிறான்.
செல்வாக்க நல்லா பயிரெலாம் விளைஞ்சு நல்லா பணக்காரன் ஆகிட்டான்.
காடு வேற ஊர்வாங்கெல்லாம் நல்லா பொழைச்சிருக்கிறான். மறுபடியும் இந்த பக்கத்து காட்டுக்காரன் அவன் வாழ்றானே, நம்ம கல்ல இருக்க இடம் இல்லையேன்னு இவனுக்குள்ளே இவன் அவனும் போரியாட்டு பண்ணி வளரல, அவனுக்குள்ள சண்டை.
ஓ, அவங்க காடு மட்டும் வளருது, நம்ம காடு வளரலன்னு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை. சரி,
அப்போ நம்ம அந்த சாமியை கும்பிட்டோம்னா நமக்கு கிடைக்காதா அப்படின்னு இவன் முந்திரியான், இவன் அவனை முந்திரியான்.
சாமியாக நான் சரி இந்த லட்ச ரூபா நம்ம ஏன் பொறுக்கணும், நம்ம பிள்ளைங்கன்னு இருக்குது நமக்கு, இதை கொண்டு அங்கே கொடுத்துட்டு வந்துருப்பா, அதுங்க வச்சு கும்பிட்டுக்கிட்டு அப்படின்னு கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டு தான் இன்றைக்கி அந்த தாலி நம்ம நான் எங்கே போகுது?
எங்கே கொண்டு போய் சாமி கொடுக்க சொல்லுது? எங்கே போகணும்னு சொல்லுது
நான் நான் நாகைநல்லூரில் மேலே தெருவில் என் மக்கள் என் நாடு என் ஊருன்னு இருக்குது, அதுங்கிட்ட கொண்டு கொடு, அதுங்க வச்சு என்னை கும்பிட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்னு அந்த வயக்காரங்கிட்ட சொல்லிட்டான்.
சொல்லிடுச்சு. அவங்க கொண்டாந்து கொடுத்துட்டேன். எனக்கு நல்ல விவரம் தெரியும். அதுக்கு பிற்பாடு வந்தது தான் அந்த வேட்டி கூரச்சீலை.
கூரசேலம் அதை வந்து நம்ம கோயிலில் யார், நம்ம முன்னோர்கள் யார் கையில் கொடுத்தாங்க?
அதுக்கு முன்னே கிடையாது.
அது எப்படிப்பட்ட அங்கேருந்து சாமி எப்படி யார் கொண்டு நான் அவர் கொண்டு வந்து நாயநல்லூரில் யார்கிட்ட கொடுக்குறாரு, எப்படி வராரு?
எப்படி மேலே தெரு பிள்ளைங்க கிட்ட கொண்டு வந்து அவர் இந்த சாமி என்னால் என்ன நான் வச்சு கும்பிட்ட இவ்வளோ நாளைக்கு இது வரைக்கும் என்னை காப்ப காத்தார் பண்ணார், இப்போ என்னால் வச்சு தாங்க முடியல, நான் என் பிள்ளைங்ககிட்ட போகிறேன்னு சொல்லி வந்து என் பிள்ளைங்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லி நாயநல்லூர் மேலத்தெருவில் கொண்டு வந்து மலம் உய்யாத்தா சாமி யார் எவ்வளோ வரணும்னு விசாரிச்சு ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க.
நம்ம ஊர் ஆளுங்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, மேலே தெரு ஆளுங்க யார் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
விசாரிச்சாங்க, ஆ எங்கே இருக்காங்க உய்யாத்தா சாமி யார் ஆடுறா அப்படிங்கிற வழக்கமெல்லாம் கேட்டாங்க. என்ன தான் ஆடுறாங்கன்னா சரி அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு பாதுகாப்பு பண்ணிக்குவேன். அவன் கையெழுத்து கொண்டு போயிட்டான் மகாராஜ்.
அதில் வந்து நம்ம வந்து அதான் அதான் பண்ணுறேன்.
அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும்.
சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கிறீங்க.
இன்னைக்கு
இப்போ அதுக்கப்புறம் அந்த சாமி நல்லா சக்தியாக இருக்குது.
இருக்குது, இன்னைக்கு இல்லைங்கிறவனுக்கு இல்லை.
அது பசங்களெல்லாம் இப்படி
நெருப்பை கையில் எடுத்தா கூட எரியும்பா. இன்னைக்கு என்னால் முடியல. நெருப்பு சூடத்தை பற்றி கையில் எரிச்சிருக்கேன். நான் பாரு, ம் சூடம் கையில் எடுத்து
இல்லை, நீங்களாம் சாமியை கும்பிட்டுனா கூட சொல்லு, நீ வந்து
நம்ம முன்னோர்கள்ட்ட கொடுத்தாங்க. நம்ம முன்னோர்களை பார்த்து அது வந்து நீ வச்சு ஆடுப்பா அந்த சாமியை, ஆ நீ அந்த சாமியை ஆடிக்க,
அவர் சாமி வந்து ஆடுறாரு, அது யாருக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்கிற பேர் தெரியலையா?
அது நம்ம முன்னோர்களுக்கு தெரியும்.
நம்ம முன்னோர்கள்ட்ட நம்ம ஆளுங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
என் மக்கள் என் நாடுன்னு இருக்குது, என் பிள்ளைங்கிட்ட கொண்டு கொடுத்துரு, அதுங்க யாருக்கிட்ட ஒப்படைச்சி அதை எடுத்துக்கிட்டாலும் சரி, என் மக்கள்கிட்ட கொண்டு கொடுத்துரு, நீங்கள் இனிமேல் என்னை வச்சிருக்காத வச்சுருந்தேன் கொண்டு வேலை விட்டுருவேன் அப்படின்னு விட்டுருச்சு. அதுக்கு முற்பாடு தான் ஓட்ட வண்டியை போய் விட்டுட்டு ஓடியான்ட்டேன். ஆமாம், கொண்டு வந்து எல்லாம் வீட்டில் கொடுத்துட்டு போயிட்டேப்பா.
இப்போ நம்ம கல்யாணம் பண்ணுறோம்னா அது என்ன பண்ணுவாங்க?
இப்போ வந்து அது வந்து
கல்யாணம் பண்ணுறப்ப அந்த தாலி என்ன பண்ணுவாங்க?
கல்யாணம் பண்ணுறோம்னா நம்ம இப்போ வேட்டியில் பத்தாயிரத்துக்கே பத்து பவுன் எடுத்து போனாலும் அஞ்சு பவுன் எடுத்து போனாலும் அந்த வேகாத சேலையும் நெருப்பு பாதி வெந்து தான் இருக்குது.
ம்
இன்றைக்கும் போய் பாரு, பாதி சேலை வந்திருக்கும், பாதி வேகாம முந்தானியாக இருக்குது இருக்குது.
அந்த தாலியுமே அங்கே இருக்குது, தங்கத்தில் செஞ்ச தாலி இருக்குது.
காரை காரைன்னா அது வந்து வெள்ளிலையும் கூட்டு இல்லை, கல்லுலையும் கூட்டு இல்லாதது காரைன்னு அதுக்கு பேர்.
அந்த காலத்து தாலி அது.
அந்த தாலி இந்த இன்னும் இந்த உப்புளி கிணமெல்லாம் போட்டிருக்கும் பாருங்க, பொட்டு தாலி,
உப்புளி நாய்க்கிறலாம்.
உப்புளி நாய்க்கெல்லாம் பொட்டு தாலி போட்டுருப்பாங்க. இந்த இங்கே மட்டும் இந்த இப்படி ரவுண்டாக இங்கே மட்டும் இந்த போல இருக்குது.
ம் ம்
அந்த தாலியும் சீலையும் அந்த கம்பி எல்லாம் வந்து போச்சு, அது வேகவே இல்லை.
இப்போ நாளைக்கு எங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணாலுமே அந்த தாலியில் வச்சு
எவனும் இப்போ பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணால் கூட நீ அந்த கோ வேட்டி சீலையை எடுத்து வச்சு கூரை சேலையை பறித்து தான் கொடுப்பேன்.
பத்திரிக்கை படைக்கிறப்ப அதை வச்சு படைச்சி தான் கொடுப்பாங்க.
ஆமாம்,
இப்போ வந்து அது முருகன் கோயிலில் இருக்குதா, மல்லம்மா கோயிலில் இருக்கா?
இருக்கு முருகன் முருகன் கோயில் தான் இருக்குது.
முருகன் கோயிலில் தான் இருக்குது.
இன்றைக்கி இருப்பான் ஆம்பளை பொம்பளை, அன்றைக்கி கவுடரிய காலத்தில் வாழ்ந்தாங்க போனாங்க.
சாமி ஏதோ நல்ல வழி காட்டினேன். இன்றைக்கி நல்ல வழி தான் காட்டுறேன்.
இப்போ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சாமி வந்து சக்தியாக இருக்குது. ஏப்பாட்டா
சக்தியாக விளங்குது. காட்டுத்திருக்காருன்னு விளங்க வைக்குது, இன்றைக்கும் விளங்க வைக்குது. எவன் அவனை கூப்பிட்றானோ அவன் குடையில் நிற்கிது.
இப்போ நம்ம மட்டும் இல்லை, காட்டுக்காரங்களுமே அந்த சாமியை கும்பிட்றாங்க.
இது கும்பிட்றாங்க. மந்த காலத்தில் இருக்கிற பூரா நம்ம நம்ம உய்யாத்தா மல்ல மல்லர் கும்பிட்றதா சாமி தான் கும்பிட்ற பூரா.
அங்கிட்டு இருக்கிற மக்கள்,
ஆட்சி ஊரெல்லாம் கூட மல்லர் சாமி தான்.
அதாவது அந்த காட்டு சுற்றில இருக்கிறவங்க பூரா உய்யாத்தால கும்பிட்றாங்க.
ஆமாம், கிழக்க மந்த காலத்தில் எவன் குடியிருக்கான பல்ல பூரா அந்த மல்லம்மா மல்லர் தான்.
சரி சரி. ஆனால் அது எப்படி பண்ணா
இப்போ அந்த சாமி வந்து முன்ன நம்ம கட்டளையில் பூசாரி பாடிக்கிட்டு இருந்தாங்க, பண்ணாங்க. இப்போ அந்த ஆள்லாம் செத்துக்கிட்டாங்க. பல்லாபாளையத்துலேயே பல்லடத்துலேயே இங்கே பாடுறானா புலியூருக்கு பக்கத்தில். அங்கே தான் கொண்டு வந்து நாளைக்கு சாமி ஆள் பண்ணுங்க.
இது ஊர் ஊருக்கு எல்லாத்துக்கும் உய்யாத்தான்னு ஒரு சாமி இருக்குமா, இல்லை நம்மளுக்கு மட்டும்தான்? அந்த நமக்கு மட்டும்தான் இல்லை இப்போ காட்டுக்காரங்களுக்குலாம் அவங்களுக்கு ஏதாவது துணை தெய்வமாக ஏதாவது உய்யாத்தா இருக்குதா?
நமக்கு மட்டும்தான் இந்த குல தெய்வம் இருக்கு. அவன் குல தெய்வம்னு எங்கே குடியிருக்கானோ அவனுக்கு துணை தெய்வம் அங்கே இருக்குது,
அங்கே இருக்கும்.
இல்லாமல் இருக்காது. ஆக எல்லா தெய்வத்துலேயும் உய்யாத்தான் இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க.
எல்லா தெய்வத்திலும்.
மாயவன் எல்லா தெய்வத்துலேயும் இருப்பேன் குடிப்பாட்டில். பெரியசாமி எல்லா குடிப்பாட்டிலையும் இருப்பேன். முருகன் எல்லா குடிப்பாட்டிலையும் இருப்பேன். மற்ற தெய்வமெல்லாம் குடிப்பாட்டில் இருக்காது. இங்கே ஆயப்பன் இருளிய ராசன் வள்ளியுமே எட்டு பிள்ளை ஒரு தாய் சமக்கிறா. எட்டு பிள்ளைங்களும் ஒரு தாய் சமக்கிறா. ஒரு மல்ல வெறுத்தானா எட்டு பிள்ளைங்களும் தங்காலாட மல்லமாலாட எட்டு பிள்ளையும் ஒன்றா நிற்கி வரிசையா. இன்னைக்கு நிற்குமா? இன்னைக்கு நிற்கிது, இன்னைக்கு நிற்கிது. தெற்கூருக்கு சீலாபுத்தூர் போக்குவரத்து போனீங்கன்னா கூட தெற்கூருக்கு இன்னும் கும்பிட்டு போவோம். பாலார் செல்வமாக இருப்பேன், ஒரு குறையும் ஒரு நடக்காது. நினச்சின்னா மடியில் அங்கே மா மாறு மேலே குந்திருப்பான். நினைக்கலன்னா தூர ஒதுங்கிக்குவான். அவன்லாம் நினைக்காம போய்த்தானே இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பாகுபாடு பண்ணி தானே கொண்டு வந்து நம்மகிட்ட ஒப்படைச்சிட்டேன். அவன் நல்ல முறையில் இருந்தா நான் அவன் கோடி சிவனாக வந்திருக்கிறான். அவனுக்கு இவனுக்கு பொறாம நீ தான் அள்ளிக்கலாமா நான் தான் அள்ளிக்கலாமான்னு அள்ளி வச்சு என்ன பண்ணிக்கிட்டேன்? ஒன்றும் பண்ண முடியல. கடைசியில் தெய்வத்தை கொண்டு வந்து நம்மகிட்ட ஒப்படைச்சு நம்ம தான் வச்சுருக்கிறோம். இன்றைக்கி அஞ்சு மூணு வச்சுருக்கோம் கடவுளை.